ஓம் மகா கணபதிய நமக குரு வாழ்க குருவேஸ்வரனும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மூலயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை விருச்சிக ராசிக்கான வீடியோ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சொல் சொல்லு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோகமான பலன்கள் தான் தரணும் அப்படின்ற விதியில் இருக்கு அப்படின்ற சொல்லலாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதனால் வரல மூன்றாம் இடத்துல இருந்தார் அது ஓரளவுக்கு யோகமான ஒரு பலன்களை தான் கொடுத்துருந்தார் அப்படின்ற உண்மையான ஏற்கனவே சொல்ல வரங்க நான்காம் இடத்துக்கு அடுத்ததான் சனி ஸ்பெண்ட் இருக்கார் அதாவது மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகியிருக்கிறார் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி என்று சனி பகவான் பயிற்சி ஆனார் அப்போ இந்த வருடம் முழுக்கவுமே கும்பராசியில் தான் சனி பகவான் விட்டு இருக்க போகிறார் நான்காம் சனி பகவான் இருக்கனால அர்த்தாசிரம சனின்னு எல்லாத்தையும் சொல்லி உங்களை பயமுறுத்தி இருப்பாங்க அதை நினைச்சு நீங்க வருத்தவே படாதீங்க நான் நூற்றுக்கு நூறு உத்தரவாதம் தரேன் உங்களோட கரும பலன்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்பாகவே அனுபவித்து முடிச்சிட்டீங்கன்னு தான் சொல்லணும் ஏன் என்ன காரணம்னா அதுக்கு முன்பு இடை முன்பு உள்ள காலகட்டம் தான் ஏழரை பிரச்சனைக்கான காலகட்டங்கள் அப்படின்றீங்க அப்போ அந்த நேர காலகட்டத்தில் உங்களோட கஷ்டங்கள்லாம் சொல்லி மாளாதுன்றீங்க குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் வண்டி வாகன தடைகள் உடல் ரீதியான குறைபாடு மன ரீதியான பாதிப்புகள் பொருளாதார நெருக்கடிகள் கடன் சுமைகள் இதனால ரொம்ப சிக்கி தவிக்கணுன்றீங்க அப்போ இந்த சனி பகவானோட தாக்கங்கள் எல்லாமே அந்த ஏழச்சனி தாக்கத்திலேயே முடிஞ்சு போயிடுச்சுங்க அப்போ கடந்த மூணு வருட காலமானது பார்த்தீங்கன்னாக்கா விருஷிக ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருந்திருக்கும்னு சொல்லலாம் இப்போ நான்காம் மடத்துக்கு செல்றதுனால அத்தாசம சனி வந்துருச்சு பிரச்சனைகள் தரும்னு சொல்லலாம் நம்ப வேண்டாம் வேண்டாம் நான்காம் இடமானது வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள்னால கண்டிப்பா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான்காம் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சனிபவனால புதுசா ஒரு வீடு வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்னு இருவீங்க அப்ப இந்த நேர காலகட்டத்தில் புது பழமையான வண்டி வாகனங்கள் வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும் தொழில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை சனி பார்க்கறதுனால தொழில் அபிரீதமான ஒரு வளர்ச்சி வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களா இருந்துட்டு இருக்கதை பார்க்க முடியுங்க அதனால

விவசாயம் செய்யக்கூடிய நபர்கள் கால்நடை வளர்ப்புகள் இருக்கவங்க ஆடு மாடு வளர்க்கக்கூடிய நபர்கள் இவங்களுக்குலாம் கொஞ்சம் அதனால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்களாக உருவாகும் இருக்குதுங்க அதனால் இந்த சனி பயிற்சியான சனி விபகமான ஓரளவுக்கு இந்த வருடத்தில் உங்களுக்கு யோகமான ஒரு பலன்களை கொடுத்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லலாம் அடுத்ததா பார்த்தீங்கனாக்கா ராகு கேது இந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடத்தில் ஒன்றரை வருட காலம் ஒன்றரை வருட காலம் ஒரு ராசியில் சந்தேசிச்சிருப்பார் கடந்த அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி என்று தான் ராகு கேது பயிற்சி நடந்தது மேச ராசியிலிருந்து மீன ராசிக்கு ராகு பகவானும் துலாம் ராசியிலிருந்து கன்னிராசிக்கு கேது பகவானும் பயிற்சியானார் இந்த

இருக்கார் ஆறாம் இடத்தில் உட்காந்துருக்கக்கூடிய அந்த அளவுக்கு யோகமான ஒரு பலன்களை வாரி வழங்குறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது ஏன் என்னென்னா ஆறாம் இடம் ரொணம் ரோகம் சத்ரு எதிரி பகை கடன் இருக்கிறனால பன்னிரெண்டு ஜனவரி இருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலுமே ஆறாம் இடத்துல தான் குருபவான் இருக்கார் அந்த நேர காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சளவு விருச்சக ராசிக்காரர்கள் புதிய முயற்சி எடுக்கிறதோ புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்குறதோ ஜாமீன் கழுத்து போடுறதோ கொடுக்கல் வாங்குற விஷயமா கண்டிப்பாக செய்யாமல் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குருபவான் வருவார் இதுதான் மிகப்பெரிய ஒரு உத்தம ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பணவர்களும் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான ஏற்படக்கூடிய நான்கு ஏப்ரல் இருபத்தி விசேஷமா அமைப்பு இடத்துக்கு அந்த நேரத்தில் குருபவன் உட்கார்ந்து ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு வந்து உட்கார்ந்துருது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் தான் சொல்லணும் ஏன் என்ன காரணம்னாக்கா பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்கும் ஏன்னா பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறையானது இந்த குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் வெகு நாட்களும் நடைபெறாத ஒரு சில காரியங்களை நீங்க சாதனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுதான் ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு அமைப்பு அப்படின்னு அப்ப ஏழாம் குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் யாரா இருந்தாலும் வயது வந்து நம்ம வயது வந்து இருபது வயசுக்கு மேல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா திருமணம் பண்ணாம இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரத்தை திருமணத்தை பண்ணிக்கோங்க ஏன்னா இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாட்கள்ல வாழ்ந்த வாழ்க்கை வேற இப்பொழுது வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கைகள் வேற தான் சொல்ல முடியும் ஏன்னா திருமணம் பண்றோம் கொஞ்ச காலம் இருக்கிறாங்க அடுத்தது டைவஸ்லோக்கி போயிட்டு இருக்கு அப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னாக்கா அது எல்லாமே ஆண்டு முழுவதுக்கும் அந்த பல்லாண்டு காலம் சீரும் சிறப்பமா மாதிரி ஏழாம் இடத்துல குருபவன் இருக்கும் போது ஒருவேளை திருமணம் அவங்களோட சுய ஜாத்த தோஷம் மாங்கிலி தோஷம் புத்திர தோசம் எந்த தோசை வேணாலும் பாருங்க இந்த நேரத்துல வேலை விருச்சிக ராசிக்காரர்கள் திருமணம் பண்ணி பாருங்க எவ்வளவு பெரிய கிரிட்டிகளான ஜாதகம் வந்தாலும் கடவுள் மணி உறவுகள் பல்லாண்டு காலம் சேர்ந்து இருந்து சீரும் இந்த உலகத்துக்கு ஒரு சந்ததிகளை கொடுத்துட்டு போயிட்டு பல்லாண்டு காலம் சேர்ந்து வாழ்றத கண்களு பார்க்க முடியும் பிரிவில்லாத வாழ்க்கையை வாழ முடியும் அதனால

நிச்சயமா லாபங்கள் வந்து பன்மடங்கு பெருகிட்டே இருக்கிறத பார்க்க முடியுன்ற விதிங்க அப்ப உழைக்கிறதுக்கு நீங்க ரெடியா இருந்தீங்கன்னாக்கா தொழில் மூலியமா லாபங்கள் பன்மடங்கு பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் விதிங்க அடுத்தவங்க ராசியை பார்க்கறதுனால உங்க உடல்ல பாத்தீங்கன்னா தேக ஆரோக்கியம் சேர்ந்து வழங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் தெளிவான சிந்தை பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் விதிங்க அடுத்தவங்க ராசிக்கு மூன்றாம் இடத்த குருபவன் பார்க்க இருக்கிறதுனால முயற்சிகள் வெற்றி ஆகக்கூடிய காலகட்டங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உங்களோட இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள்லாம் உருவாகும் விதிங்க அப்ப இதன் அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ராகுபவன் மட்டுமே இந்த இடத்துல உங்களுக்கு யோகம் இல்லாத ஒரு அமைப்புகள் இருந்துட்டு இருக்கார் மற்ற நான் மற்ற கிரகங்கள் எல்லாமே சாதகமான ஒரு அமைப்புகள் இருந்துட்டு இருக்கனால ராகுக்கான அமைப்புகள் மட்டும் திருநாகேஸ்வரர் போய்ட்டு வருது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த வித்தியும் தோஷங்கள் கிடையாது குறிப்பாக சொல்ல போனால் ஜனவரியிலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டங்கள் கூட அந்தளவுக்கு விசேஷமாக இல்லை ஆனால் ஏப்ரல் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் வரலுமே ஓரளவுக்கு விசேஷமாக இருக்குது அதனால் உங்களோட சுய சாதத்தையும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க ஏன்னா கோச்சா ரீதியான பலன்கள் ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பலன்கள் தான் தரும் உங்களோட சுய சாதத்தையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுய சாதத்தில் யோகமான தசாபத்திகள் இருந்தால் இது மின்மேலும் பண்ண உயர்வுக்கான காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்குன்றீங்க அதே போல ஏழாம் இடத்துல குருபான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஐந்து குறியன் ஏழாம் சொன்னதா சென்றார் அப்படின்னாக்கா காதல் இன்னும் கைவிடி வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க ரெண்டு பேரும் இரண்டு கூட ரெண்டு பேரும் ஆண் பேரும் நீங்க மனதார விரும்பிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்க குடும்பத்துல இந்த நேரத்தில் சொல்லி வச்சீங்கனாக்கா ரெண்டு பேரையும் இணைத்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகு இருக்குதுங்க அதே போல ஏழாம் இடமானது அந்நிய தேச அந்நிய பயணத்தை குறிக்கிறதுனால இந்த நேர காலகட்டத்தில் விட்டு வெளியூர் வெளிநாடு தொடர்புகளும் பெறதுக்கான வாய்ப்புகள் கொண்டு வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் முயற்சி எடுத்தாலும் நீங்கள் இந்த நேர காலகட்டம் உங்களுக்கு சாதமான சூழல்கள் ஏற்படுத்தி தரும் வீதிங்க அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு எனக்கு தெரிஞ்சளவு ஒரு எண்பது பர்சன்டேஜ் பலன்களானது விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு பலன்கள் ஏற்படுத்தி தரும் வீதிங்க மற்ற இதில் எந்த தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சீர சிறப்பாக இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்